Hi friends, welcome to Riya vlog Tamil. நம்ம சேனலில் வெற்றிகரமாக 50 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து கோல்டு அடகு வச்சு சில பேர் கோல்டு வாங்குவாங்க. அது வந்து ப்ராஃபிட் ஆகுமா லாஸ் ஆகுமான்னு ஒரு சின்ன கால்குலேஷனோட நம்ம பார்ப்போம். தங்கம் வைத்து தங்கம் வாங்கலாமா? அதுக்கு நம்ம முதல்ல செய்ய வேண்டியது நம்மள்ட்ட சரியான திட்டமிடல் இருக்கணும். பேங்க்கில் லோன் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ வாங்க போகிறோம், அதுக்கு வட்டி எவ்வளோ பே பண்ண போகிறோம், அதை எத்தனை நாள் டியூரேஷனில் நம்ம திருப்ப போகிறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவு நம்மள்ட்ட இருக்கணும். அடுத்தது நிலையான வருமானம் இருக்கணும். கண்டிப்பாக வருமானம் இருந்தால் தான் நம்மளுடைய கடனை அடைக்க முடியும். மந்த்லி ஒரு குறிப்பிட்ட தொகையை நகை கடனுக்கு நம்மளால் கட்ட முடியுமான்னு பாருங்கள். அடுத்தது டிசிப்ளின். மாதம் மாதம் நம்ம நகைக்கு எவ்வளவு கட்டணும்னு ஒதுக்குறோமோ அதை கரெக்டாக டிசிப்ளின் மாறாமல் மாதம் மாதம் பேங்க்கில் கட்டிடணும். வேறு செலவு வந்துடுச்சு நம்ம மறுபடி திருப்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்புறம் நம்ம நகையை திருப்ப முடியாமல் போயிடும். இப்போ பேங்க்கில் நகை கடனுக்கு பார்த்தீங்கன்னா இஎம்ஐயில் பே பண்ணுற மாதிரிலாம் ஆப்ஷன் வந்துருக்குது. நம்ம பேங்க்கில் நகை வைக்கும் போது அவங்கள்ட்ட கேட்டோம்னா இஎம்ஐயில் பே பண்ணுற மாதிரி அவங்க ஆப்ஷன் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. மந்த்லி மந்த்லி நம்ம அக்கௌண்ட்லேருந்து அவங்களே டிடெக்ட் பண்ணிக்குவாங்க இந்த நகை கடனுக்கு. இப்போ கோல்டோட ரேட்டு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தாறுமாறாக ஏறிக்கிட்டு இருக்குது. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் கிட்டே நெருங்கிருச்சு. அதுக்காக கோல்டு வாங்கவே முடியாது அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. விலை ஏற ஏற அதோட குவான்டிட்டி அளவு தான் குறையுமே தவிர அதோட மதிப்பு எப்போவுமே குறைய போகிறதில்ல. ஃப்யூச்சரில் வந்து கூட தான் போகுது. அதனால் தைரியமாக கோல்டை வாங்கி நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கலாம். கோல்டை அடகு வச்சு கோல்டு வாங்குறதுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சின்ன கால்குலேஷனோட பார்ப்போம். இப்போ கரண்ட்டாக ஒரு பவுன் கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா 80,000 ரூபா விற்கிது. ஒரு பவுனை பேங்க்கில் வச்சு நம்ம லோன் வாங்கினோம்னா அதுக்கு 60%லேருந்து 75% வரைக்கும் நமக்கு அமௌண்ட்டு தருவாங்க. மேக்ஸிமம் இங்கே வந்து 60% தான் எங்கள் நியர்பை பேங்க்லலாம் நாங்கள் கொடுக்குறாங்க. நான் வந்து ஒரு சவரனுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு 45,000 ரூபாய் போட்டிருக்கேன். அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு வந்து 9% போடுவாங்க பேங்க்கில். ஒரு வருஷத்துக்கு 9%னா அதுக்கு 4,050 ரூபா நம்ம வட்டி பே பண்ண வேண்டியிருக்கும். இப்போது ரெண்டத்தையுமே நம்ம டோட்டல் பண்ணோம்னா 49,050 ரூபா கட்டணும். டைம் டியூரேஷன் பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம 1 இயர் எடுத்துப்போம். ஒரு வருஷத்தில் நம்ம 49,050 முழுசாக கட்டி நம்மளால் ஒரு நாளில் திருப்ப முடியாது. ஸோ அதனால் நம்ம 12 மாதத்துக்கு இதை பிரிச்சுக்கலாம். ஏன்னா 1 இயர் டியூரேஷனில் தான் நம்ம திருப்ப போகிறோம். அதனால் 12 மாதத்துக்கு நம்ம அதை பிரிச்சுக்கிட்டோம்னா ஒரு மாதத்துக்கு 4,087 ரூபா கட்டணும். மாதம் 4,000 ரூபாய் என்னால் எடுத்து வைக்க முடியாது, ரொம்ப பெரிய தொகையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வாரம் வாரம் எடுத்து வச்சும் கட்டலாம். மாதம் மாதம் 4,000 ரூபா உங்கள் நகைக்கடனுக்கு டிசிப்ளினாக கட்ட முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணலாம். சரி, இது எப்படி ப்ராஃபிட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு சின்ன கால்குலேஷன் சொல்கிறேன். நம்ம பேங்க்கில் லோன் வாங்கினது 45,000 ரூபா. அதுக்கு நம்ம வருஷத்துக்கு கட்ட போகிற வட்டி 9% 4,050 ரூபா.
அந்த 45,000 ரூபாய்க்கு நம்ம கோல்டு வாங்குகிறோம்னா இப்போ உள்ள ரேட்டுக்கு ஒரு 4 கிராம்ஸ் நம்மளால் வாங்க முடியும். அதுக்கு 3% ஜிஎஸ்டி கொடுக்க வேண்டியிருக்கும். நீங்கள் காயினாக வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். சில கடைகளில் வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் கூட காயின்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அதே நம்ம நகையாக வாங்கினோம்னா 15லேருந்து 20% கிட்ட நமக்கு வேஸ்டேஜ் எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். மினிமம் ஒரு ஒன் இயர் கழித்து நம்ம வாங்கின கோல்டு ஒரு 20% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துச்சு அப்படின்னா நம்ம 45,000 ரூபாய்க்கு வாங்கின கோல்டில் 9,000 ரூபா நமக்கு ப்ராஃபிட் மட்டுமே கிடைக்கும். இதை விட அதிகமாக கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 25% கிட்ட ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு கோல்டு. பேங்க் லோனுக்கு கட்டின இன்ட்ரெஸ்ட்டு 9%, நம்ம பை பண்ண கோல்டுக்கு 3% ஜிஎஸ்டி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் போக நம்ம வாங்கின கோல்டு 8% ப்ராஃபிட்டில் தான் இருக்கும். ஒன் இயரில் நம்ம அடகு வச்ச நகையும் மீட்டுட்டோம், 4 கிராம் கோல்டு எக்ஸ்ட்ராவும் வாங்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.